ஒரு அமைச்சர் ஒருத்தர் வரலாம், அண்ணாமலை அவர்கள் வரலாம் அப்படின்லாம் சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்படி இந்த ஒவ்வொரு டிஸ்கஷன்லேயும் அவர் என்கிட்ட சொன்னது ஒம்பது நிமிஷம்தான் பேசணும், நிறையெல்லாம் நேரம் எடுத்துக்காது. போன மாதம் ஒரு போன வாரம் வாசகர் வட்டம், அவர் அவர் போட்ட வட்டம் தான் அது. அந்த நிகழ்ச்சியில் போய் பேசினேன். அவருக்கும் எனக்குமான ஆத்மார்த்தமான பல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுறதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த மேடையில். கீழே இறங்கி வந்தோடனே சொன்னார், ஒம்பது நிமிஷம்தான் உனக்கு, அதிக நேரம் பேசக்கூடாது. இப்போ அவர் பாக்கி பேசிகிட்டு இருக்காரு, சீட்டில் எழுதிட்டு வந்து காட்டுறாங்க, சார் சீக்கிரம் முடிச்சிருங்க, தலைவர் கிளம்பணும். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நல்ல வேளை என்கிட்ட மட்டும் காட்டல, கார்த்திக் வங்கத்துலையும் காட்டினாங்க, அப்புறம் எல்லாத்தையும் காட்டினாங்க. நான் முதல்ல என்கிட்ட காட்டினாங்க. அதனால் நான் வந்து சீக்கிரமாக முடிக்க முயற்சி பண்ணுறேன் முயற்சி பண்ணுறேன் அதான் ஆர்டர். இதில் வந்து சீக்கிரம் முடிக்கணும், அதனால் மேடையில் இருக்கிற தலைவர்களை பற்றி அட்ரஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் எங்கள் மாநில தலைவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க வெளியில் பத்திரிகையாளர்கள்லாம், சீனியர்ஸ் யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை, அண்ணாமலை அவர்கள் சீனியர்ஸ்லாம் மதிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீனியர்ஸை மதிக்கிறதுல அண்ணாமலை அவர்களுக்கு நிகராக நான் யாரையும் பார்த்ததில்லை. உதாரணம் சுபுஜி. இந்த நிகழ்ச்சி நான் ஏற்கனவே சொன்னது போல் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. அண்ணா சுபுஜி ஃபங்க்ஷனு புக் ரிலீஸு கொடுத்துடலாம் பிரதர், டேட்டு கொடுத்துடலாம். அப்போ ஒரு டேட்டு கேட்டால் அதுவும் ஓகே. அதுக்கப்புறம் ஆஃப்டர் எலெக்ஷன் ஒரு டேட்டு உடனே ஓகே. இன்றைக்கி ஷார்ப்பாக பத்து மணிக்கு வந்துட்டார். நான் அவரோட மூணு நிமிஷம் லேட்டு. அதான் வந்த உடனே கேட்டேன், இது நீங்கள் ஷார்ப்பாக வந்து எங்களெல்லாம் வந்து கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நாகப்ப நாகூரில் தங்கமுத்து கிருஷ்ணன் சொல்லி ஒரு இந்துத்துவவாதி, இப்போ சிவசேனாவில் இருக்கார். அவருக்கு இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஒரு புத்தகத்தை அனுப்புகிறாங்க. ராமாயண புத்தகத்தில் ஆர்டிஎக்ஸ் கொண்டு வச்சு அனுப்புகிறாங்க. அவருக்கு வைத்த ஒரு டார்கெட், அந்த புத்தகத்தை அவரது மனைவி வாங்கி திறந்து பார்க்குறாங்க. இந்த ஆர்டிஎக்ஸ் குண்டு வெடித்து சம்பவ இடத்திலேயே அந்த தங்கம்மாள் அப்படிங்கிற அவங்களுடைய மனைவி இறந்துடுறாங்க. நான்கு பெண் குழந்தைகள். அவர் ஒரு சீனியர் காரியகர்த்தா இந்த இந்திய தத்துவ பாதையில். தஞ்சாவூரில் அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரை நடக்கும்போது அவரை பார்ப்பதற்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் போய் வெயிட் பண்ணுறாரு, எனக்கு கால் பண்ணுறாரு. நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், அண்ணா நீங்கள் உடனடியாக அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. உடனடியாக அந்த கூட்டத்திலிருந்து அவரை அழைத்து அரை மணி நேரம் அவரிடம் பேசிவிட்டு திருப்பி எனக்கு தகவல் சொல்கிறார்.
பிரதர், நான் அவர்கிட்ட பேசிட்டேன். அதுக்கப்புறம் அவர் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சார், மிகவும் நெகிழ்ச்சியோடு அனுப்பிச்சார். சார் உண்மையை சொல்கிறேன், அவரோட நான் ரெண்டு வயசு சின்னவன். நீங்கள் ஒன்றே தலையை பார்க்காதீங்க, நான் டை அடிக்கிறது இல்லை, டீ நிறையா குடிப்பேன். ஆனால் கட்சியில் பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். அவருக்கு நான் ரெண்டு வயசு சின்ன பையன். என்னையே ஒரு சீனியர் லீடராக தான் ட்ரீட் பண்ணுவார். உண்மை பல இடங்களில் சொல்வார், நான் இல்லாதப்பையும் சொல்லியிருக்கேன். அதனால் அது அவருடைய பெருமை. அதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். ஒரு விஷயம் சொல்கிறேன். இவர் பாக்கி பேசும்போது ஒரு மேட்டர் அப்படியே பாதியிலே விட்டார். உங்களுக்கெல்லாம் என்னன்னா அப்படியே தொட்டு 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 டச் பண்ணி சொல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி. இப்போ சுபுஜிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார்ல, பெங்களூர்ல வந்து பார்க்குற இடமெல்லாம் பராசக்தியாக தெரியுது அப்படின்னு சொல்லி. உடனே வந்து இது இந்த நிலையோடு நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க, பார்வதி அக்கா. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில அசடுகள் இந்த நிலையோடு நின்று விடுகிறார்கள், நீ இதுல இருந்து மேலே போ அப்படின்னு சொல்லி. அவர் அங்க நிறுத்தினோடனே நான் சுபுஜிட்ட சொன்னேன், சில அசடுகள் இந்த நிலையோடு நின்று விடுகிறார்கள். உடனே கை கொடுத்தார், படிச்சிருக்கேன், வெரி குட். அவர்கிட்ட நான் பழகின புதுசுல அவர் எழுதின அரு அருணகிரிநாதர் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுத்தார். அதற்கப்புறம் டைம் ஓடுது, நினைச்சதெல்லாம் பேச முடியாது. அருணகிரிநாதர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் தங்கப்பதக்கம் அப்படின்னு ஒரு புக்கு, அவர் எழுதின புக்கு. அந்த புக்கை நான் படிச்சுட்டேன். படிச்சுட்டு அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் அவர்கிட்ட பேசுறேன். அப்போதான் நாங்கள் பழகின புதுசு இல்லையா? அப்போ கேட்குறேன், டேய் நீ சங்கீதானு எனக்கு டவுட்டாக இருக்கு அப்படின்றார். ஏன் ஜி அப்படி கேட்குறீங்க? இவ்வளோ சீக்கிரமாக புக்கு படிக்கிறியா? நம்ம ஆளுங்களுக்கு இவ்வளோலாம் படிக்கிற பழக்கம் கிடையாது. அந்த வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, சுபுஜிகிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த தலைமுறைக்கு சுபுஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அடுத்த தலைமுறை குறிப்பாக இந்திய தத்துவவாதிகளுக்கு படிக்கிற பழக்கம் வேண்டும் என்கிற முழக்கத்தை அவர் கொடுக்கிறார். அவர் ஆதாரம் என்கிற ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி அதை வந்து நமக்காக தருவதற்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்க நேரம் கிடைக்கும் போது சுபுஜி அவருடைய வீட்டுக்கு போய் அந்த நூலகத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அடுத்து எனக்கு முன்னாடி பேசின பாக்கி அவர்கள் சொன்னதில் விட்டு போன ஒரு விஷயம், கா அந்த புக்கு அவங்க பெரியப்பா அவருடைய அந்த புத்தகத்துல அவங்களுடைய பெரியப்பாவோட கேரக்டர் எனக்கு மைண்ட்ல இருந்து போகவே இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு நாளா ஒரு பாடல் நம்ம மனசுல இருந்து போகாம இருந்துகிட்டே இருக்குல்ல.
மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குல்ல. நான் எனக்கு மட்டும் தான் நினைச்சேன், எல்லாருக்குமா? அது கெட்ட விதத்துல ஓடிட்டு இருக்கு. ஒரு நல்ல விதத்துல அந்த பெரியப்பா கேரக்டர் என்னால மறக்கவே முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, டெத்து பெட்ல இருக்கார் சுபுஜியோடைய பெரியப்பா, டெத்து பெட்ல இருக்கார். அப்போ வந்து அவருக்கு ஒரு, சார் டெத்து பெட்ல இருக்கவங்களுக்கு என்னென்னலாம் சிந்தனை வரும் சார்? அவருக்கு ஒரே ஒரு சிந்தனை, காதலி கண்ட கனவு கருநெடுங்கன், இந்த வரி ஞாபகம் இருக்கு. இது எந்த இலக்கியத்துல வருதுன்னு அவருக்கு மறந்து போச்சு. இவர் கூப்பிடுறாரு, சுபுஜியை கூப்பிடுறாரு. சுபுஜி வந்து கிட்ட போறாரு, இந்த வரியை சொல்லிடுறாரு, காதலி கண்ட கனவு கருநெடுங்கன், இது எதுல வரும்னு சொல்லு அப்படின்றார். சுபுஜி உடனே சைக்கிள் எடுத்துட்டு போறாரு. அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உட்காந்து தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தவங்க சொல்றாங்க, இது வந்து வாழ்வியல் இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் தான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலி கண்ட கனவு மாதவிதன் அப்படின்னு சொல்லி அது அந்த வரி போகும். அந்த அந்த பாடலை எடுத்துட்டு வந்து சுபுஜி காட்டுறாரு. அப்போ வந்து அந்த பெரியப்பா சொல்றாரு, my agony is over. அடுத்த அடுத்த நாள் அவர் மறைஞ்சிடுறார், இறைவடி சேர்ந்துட்டார். இப்போ அந்த ஆன்மா இந்த பாடலை இறக்கும் தருவாய் இந்த பாடலுடைய முழுமை என்னன்னு தேடிக்கொண்டிருந்திருக்கிறார். அடுத்தது பாருங்க ஒரு விஷயம், அவருடைய அந்த காரியம், இந்த பெரியப்பாவுடைய காரியம், எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. அந்த பெரியப்பாவுடைய சீடர் புலவர் ஒருத்தர் அந்த பந்தியில உட்கார்றார். அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க அப்பா இருக்காருல்ல, சுபுஜியோட அப்பா, அந்த பந்தியில இடம் பத்தலை. உடனே என்ன பண்றாரு, அந்த புலவரை பார்த்து நீ எழுந்திருப்பா அப்படிங்கிறார். உடனே அவர் எழுந்திருக்காரு. எழுந்து உட்காந்து ஒரு மூலையா போய் அழுதுகிட்டு இருக்காரு. சுபுஜிக்கு ஒரு டவுட், அவரு முதலியாரு அந்த புலவர், ஐயருங்கெல்லாம் உட்காந்ததுனால எழுப்பிட்டாங்கன்னு நினைச்சு அழுகுறாரோ என்னமோ அப்படின்ட்டு இவர் போய் பக்கத்துல போய், சார் எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறார். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பாரி கொடுத்த பரியும் பழையனூர் காரி கொடுத்த கலைக்கொட்டும் சேரமான் வாரா என்று அழைத்த வாய்மையும் இம்மூன்றும் நீல சிற்றாடைக்கு நேர். இந்த பாடலை சொல்லிட்டு அழுகுறார். என்ன இந்த பாடலுடைய பொருள் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றார். ஔவையார் எழுதின பாடல். ஔவையார் பாரி மகளிரை அழைத்து கொண்டு, பாரியா இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அங்கவை சங்கவை பாரி மகளிர், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு ஔவையாருக்கு இருக்கு. அவர் ஒவ்வொரு மன்னனாயிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்காக கேட்கறாங்க. அப்படி அந்த பயணத்துல நல்ல மழை பெய்யுது. ஔவையார் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மரத்தடியில தூங்குறாங்க. தூங்கும் போது மழை பெய்யுது. சாரல் பற்றக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் அந்த அங்கவை சங்கவை அணிந்திருந்த நீல சிற்றாடைய அப்படி ஒரு கவர் மாதிரி போத்தி ஔவையார் மேல படாம பாதுகாக்கிறாங்க. எழுந்த உடனே தான் ஔவையார் இந்த பாட்டை பாடுறாங்க. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, பாரி கொடுத்த பரியும் பாரி மன்னன் ஔவையாருக்கு பரிசு பொருட்களை அளிக்கிறான். அந்த பரிசு பொருட்களை வாங்கிட்டு ஔவையார் போயிடுவாங்க. அந்த பிரிவு அவரால் தாங்க முடியல. உடனே பாரி மன்னனே ஒரு திருடர்களை தயார் செய்து அந்த பரிசு பொருட்களை கொள்ளையடிக்க சொல்றான். அந்த பரிசு பொருள் என்ன, மறுபடியும் ஔவையார் நம்மகிட்ட வருவாங்களோ அப்படின்னு சொல்லி. அதுபோல காரியை பார்க்கறதுக்கு ஔவையார் போறாங்க. அவன் களைக்குத்தை வச்சு அந்த புல்லு எல்லாம் வெட்டிட்டு இருக்கான். அப்போ ஔவையார் வந்து போன உடனே அந்த இன்னொரு களைக்குத்தை கொடுத்து அப்படியே உரிமையா கொடுத்த உடனே இவங்களும் அந்த களையெல்லாம் கொட்டுறாங்க. அதுபோல சேரமான் பந்தியில உட்கார்ந்துருக்கும் பொழுது, ஔவையார் சேரமான் எல்லாம் உட்கார்ந்துருக்கும் பொழுது பந்தியில இடம் பத்தலை அப்படின்னு சொல்லும்பொழுது சேரமான் உரிமையா என்ன பண்றான், ஔவையார எழுந்துருங்க அப்படிங்கிறான். இந்த மூன்றும் இவங்க அந்த நீல சிற்றாடை பிடிச்சாங்க பாத்தீங்களா, இதுக்கு நேர்னு ஔவையார் பாடுறாங்க. இந்த புலவரை பந்தியில இருந்து ஏந்திரிக்க சொல்லிட்டாங்க பாருங்க. அப்ப அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஔவையார் பாடினா அந்த பாடலை யோசிக்கிறார். நட்புல அந்த உரிமை இருக்குல்ல பாத்தீங்களா, அதுதான் நட்பினுடைய சிறப்பம்சம். இப்ப நான் சுபுஜியோடைய சட்டையில குங்குமம் கொட்டிடுச்சு, நான் இயல்பா அந்த சட்டையை அப்படி தட்டி விடுறேன். இதுதான் சுபுஜி அவர்களுடைய. நீங்க உடனே அவரு பேனா எடுத்த கதை மாதிரி நினைச்சுக்காதீங்க, அதெல்லாம் நினைக்கக்கூடாது, இது உண்மை. சுபுஜியோடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, சுபுஜியோடைய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, அவருக்கு பாருங்க இந்த பக்கம் சீனியர் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் ஜூனியர் ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாம ஒரு வட்டம், அவர் இந்த வா வாசகர் வட்டம், இப்படி எல்லாருக்குமாக அவருடைய நட்பினுடைய அனுபவம் இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம். இந்த புத்தகத்திலே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஔவையார் மேட்டர் மட்டும் ஒன்று சொல்றேன். இந்த ஔவையார் மேட்டர்ல எனக்கு ஒரு டவுட்டு, அங்கவை சங்கவைக்கு உண்மையிலே கல்யாணம் பண்ணி வச்சது யாரு? ஏன்னா திருக்கோயிலூர்ல கபிலர் குன்றுன்னு ஒண்ணு இருக்கு. கபிலர் வந்து அங்க சமாதி அடைந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளவு மழை வெள்ளம் போனாலும் இந்த கபிலர் குன்றுக்கு மேல போகாது. அப்ப எனக்கு ஒரு டவுட்டு, அந்த கதையில நாங்க என்ன கேள்விப்பட்டோம்னா, கபிலர் தான் அங்கவை சங்கவைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு சொல்லி. இந்த சுபுஜியோட இந்த புத்தகத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட்டு, அங்கவை சங்கவைக்கு கல்யாணம் பண்ணி வச்சது ஔவையாரா இல்ல கபிலரா அப்படின்னு சொல்லி. இதை அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம்னு நினைச்சேன். ஃபோன் பண்ணி கேட்டா என்ன சொல்லுவாருன்னு எனக்கு தெரியும். டேய், ஒன்பது நிமிஷம் தான் நீ பேசணும், ஒன்பது நிமிஷம் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், ஔவையார் விஷயத்துல ஒண்ணு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வரப்போகுது, அதுக்காக அந்த மேட்டரை சொல்றேன்.
இளவஞ்சியெல்லாம் இருக்கார். பிள்ளையார் சதுர்த்தி டைம்ல கரெக்டா இந்த டைம்ல ஆகஸ்ட் ஆரம்பத்துல ஆரம்பிச்சிருவாங்க. விநாயகர் வடநாட்டு கடவுள். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, ரெண்டு வருஷமா அந்த பேசியிருக்க மாட்டாங்க யாரும், எந்த குரூப்பும் அதை பேசியிருக்காது. என்ன காரணம்னா, நான் ஒரு தியரி ஒன்று வச்சேன், அது ஓரளவு பரவி அந்த மித்தை உடைத்த ஒரு பெருமை எனக்கு சாரும். என்னன்னா, ஆத்திச்சூடி தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் முதல்ல என்ன படிக்கும்? ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடிக்கு ஏன் ஆத்திச்சூடின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது ஆத்திச்சூடியுடைய கடவுள் வாழ்த்து. அதை சுருக்கி ஆத்திச்சூடி ஆக்கிட்டாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் மனதில் அமர்ந்திருக்கிற விநாயக பெருமானை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது அந்த பாடலுடைய பொருள். தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தான் தமிழை படிக்க துவங்குகிறது என்று சொல்லும்போது, விநாயகர் தமிழ் கடவுள் இல்லாமல் வேற எந்த கடவுளாக இருப்பார்? நேரம் முடிஞ்சிருச்சு, நிறைய பேச வேண்டியது. அந்த புத்தகத்துல பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதுல வந்து எமர்ஜென்சியை பத்தி ரொம்ப அருமையா எழுதிட்டு இருப்பார். அதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஆர்எஸ்எஸ் அக்கௌண்ட்ல அமௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட்டை சீஸ் பண்றதுக்கு ஆர்டர், அந்த அக்கௌண்ட்டை சீஸ் பண்றதுக்கு ஆர்டர் போட்டாங்க. நமக்கு தகவல் வந்துருச்சு, ரெண்டு நாள்ல வந்துருவாங்க. அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுக்கணும்னு சொன்னா ரெண்டு பேர் கையெழுத்து போடணும். ஒன்று ரங்கநாத தேவர், ஆர்எஸ்எஸ் தமிழக கிளை தலைவர். ஆர்எஸ்எஸ்ல ஃபுல்லா பிராமின்ஸ் தான் இருக்காங்கன்றது அப்பயே பொருள். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலேயே தேவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொருத்தர் ராவ், முழு நேர ஊழியர். இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாதான் அந்த பணத்தை எடுக்க முடியும். அப்ப என்னன்னா, சுபுஜி என்ன பண்றாருன்னா, தேவர் ஜெயிலில் இருக்காரு மிசாவில், முழு நேர ஊழியர் ராவு தலைமறைவா இருக்கார். இரண்டு நாட்களுக்குள்ளாக இவங்க ரெண்டு பேர்ட்டையும் செக்கில் கையெழுத்து போட்டு அதிகாரிகள் வர்றதுக்குள்ள அந்த அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துருக்காரு சுப்புஜி. எப்படி எடுத்தாருன்றத டீட்டெயில் அந்த புக்கில் இல்லை, நான் தனியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். புக்கை படிச்சுட்டு நீங்களும் தனியாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.